உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
தெய்வப்பிறவி இந்த திரைப்படத்தை ஏவிஎம் நிறுவனம் இந்தியில் தயாரிக்கப் போகிறது என்ற தகவல் கிடைத்தபோது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த திரைப்படம் இந்தியில் வெற்றி பெறாது என்ற கருத்தை கூறினார். எனினும் ஏவிஎம் நிறுவனம் இந்தியில் தயாரித்தது. இந்தியில் இந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
கே பி சுந்தராம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் திரைக்கு வந்த பக்த நந்தனார் என்ற திரைப்படத்தில் இவர் பிரதான கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக வாங்கிய சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு காணத்தவறாதீர்கள்.